எங்கள் அன்பு ஆண்டவரே, சிலுவையிலிருந்து நீர் எங்களோடு பேசுகின்றீர். நாங்களும் உம்மோடு பேச ஆசிக்கின்றோம். முதன் முதலாக நீர் சொன்னது, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. கல்வாரி காட்சியின் நிகழ்வுகளை எங்கள் மனக்கண் முன் கொண்டு வருகின்றோம். குற்றவாளியைப் போல சிலுவையிலே தொங்குகின்றீர். தனிமையாக, அரை நிர்வாணமாக, சொல்லொண்ணா வேதனையில் நீர். முள்முடி உம் தலையை அழுத்துகின்றது. ஆணிகள் உம் கைகளையும் கால்களையும் துளைக்கின்றன. உடலும் உள்ளமும் புண்ணான நிலையில் நீர். உம்மை நம்ப மறுத்தவர்கள், கள்வர்கள், நீர் என்ன சொல்கின்றீர் என்று பார்க்கின்றார்கள். சிலர் சலனமில்லாமல் இருக்கின்றார்கள், சிலர் கேலி செய்கின்றார்கள். மக்கள் தலைவர்கள் மற்றவர்களை காப்பாற்றினான், தேர்ந்து கொள்ளப்பட்டவரானால், மெஸ்ஸியாவானால் தன்னையே காப்பாற்றிக் கொள்ளட்டும் என்கிறார்கள். படை வீரர்கள், நீ யூதர்களின் அரசனானால் உன்னையே காப்பாற்றிக்கொள் என்கின்றார்கள். இருள் ஒளியை வெற்றி கொண்டதைப் போல இருக்கின்றது. வெறுப்பை, கொடூரத்தை, வக்கிர புத்தியை உமிழும் அளவுக்கு நீர் என்னதான் தவறு செய்துவிட்டீர்? உம் தந்தை ஏன் இதை அனுமதிக்கிறார்? எனக்கோ, எனக்கு நெருக்கமானவர்களுக்கோ இவ்வாறு நிகழ்ந்தால், என்னால் முடியுமானால் அவர்களை நான் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவேனே. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில் உம்முடைய பதில் என்னை அசர வைக்கின்றது, ஆச்சரியப்படுத்துகின்றது. நீர் என்ன செய்கின்றீர்? ஜெபிக்கின்றீர், தந்தையோடு பேசுகின்றீர், இதயத்திலிருந்து வேண்டுகின்றீர். மன்னிப்பின் ஊற்றான தந்தையை நோக்கி திரும்புகின்றீர்.
அவர்களையெல்லாம் மன்னிக்குமாறு நீர் வேண்டுகின்றீர். இறை ஞானத்தை அவர்கள் பெற ஆசிக்கின்றீர். இரக்கத்தின் தந்தையை உருக்கமாக நாடுகின்றீர். உண்மையாகவே அவர்கள் செய்தது அவர்களுக்கு தெரியவில்லையா? யூதாசுக்கு, அன்றைய தலைவர்களுக்கு, படை வீரர்களுக்கு, காரி உமிழ்ந்தவர்களுக்கு, கன்னத்தில் அறைந்தவர்களுக்கு, முன்முடி சூட்டியவர்களுக்கு, அணியால் அறைந்தவர்களுக்கு, நையாண்டி செய்தவர்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் தான் செய்தார்களா? சாக்கு போக்கால் அவர்களுடைய குற்றத்தை குறைத்து சொல்லுகிறீரா? தந்தையின் நிபந்தனையற்ற அளவில்லாத அன்பை உணராமல் இருந்ததால் தான் இத்தனை கொடூரம் என்கின்றீர். இறை இரக்கத்தால் உருக்கமாக அருமையான தந்தையை நோக்கி நாங்களும் ஜெபிக்க, எங்களை துன்புறுத்தியவர்களுக்காக மன்றாட எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களை காயப்படுத்தியவர்களை இன்றைக்கு நினைவு கூறுகின்றோம். தனி நபர்கள் ஒன்று சேர்ந்து எங்களை துன்புறுத்தியவர்கள், வாழ்வோர், இறந்தோர், குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள், எங்களுக்கு அதிகம் தெரியாதவர்கள், கணக்கில் அடங்காதோர் எங்களை காயப்படுத்தியிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களையெல்லாம் மன்னிக்க எங்களுக்கு தாராளத்தை தாரும், தைரியத்தை தாரும். குணப்படுத்தும் ஆண்டவரே, நாங்களும் குணமளிக்க எங்களால் ஆனதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் இதயங்களை குணப்படுத்தும், எங்களை காயப்படுத்தியவர்களை குணப்படுத்தும். உம் அன்பு தாயைப் போல எல்லாரையும் மன்னிக்க, எல்லாரும் மன்னிப்பு பெற மன்றாட எங்களுக்கு கற்றுத்தாரும் சாமி.